சுப்பமா, ஊர்ல எல்லாரும் சௌக்கியமா? நீ எப்படி இருக்க? இந்த பக்கமே வராம இருந்துகிட்டியே என்னத்துக்கு? என் மவன் உன்னை அப்பப்ப சொல்லுவான், ஆனா நீ தான் எதையும் பெருசுபடுத்தலையேன்னு சொல்லிட்டு நானும் கண்டுக்க மாட்டேன். ஆமா, என்னமோ இப்ப என்னைய தேடுறியே. என் பொண்ணை உங்க மவனுக்கு கட்டி கொடுங்கன்னு கேட்டப்பெல்லாம் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டீலே. ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு, நீங்க கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தா இன்னைக்கு என் மவ இந்த வீட்டுல வாழ்ந்திருப்பா, நானும் வந்து போய் இருந்திருப்பேன். நீங்க எங்க அதுக்கு சம்மதிச்சியே? என்ன செய்ய, அப்போ எனக்கு உன் மவளை கட்டணும்னு தோணலை. கட்டி வச்சிருந்தாலும் நல்லா தான் இருந்திருப்பாவோ. இவளுக்கும் ஒன்றும் குறைச்ச கிடையாது, நல்லா தான் என்ன பாத்துக்கிறா. என்ன வேலைக்கு போற கழுதையை கட்டி வச்சு இங்க வீட்டில் நாலு பூரா நான் ஒத்தையில கிடக்க வேண்டியதா இருக்கு. உன் மவனா பக்கத்திலே இருந்து என்னத்தை வேணும் ஏதத்தை வேணும்னு பார்த்துருப்பா. ஆமா, காலம் கெட்ட பிறகு நீங்க இப்படி புலம்பி என்ன பிரயோஜனம்? என்னதான் இருந்தாலும் சொந்தத்துக்குள்ள ஒண்ணுக்குள்ள ஒண்ணு இல்லைன்னு போயிருமா? இப்படி ஒதுக்கி தள்ளிவிட்டீல. அவனுக்கும் உன் மவளை பிடிச்சிருந்துச்சு, அவளை தான் கெட்டுவேன்னு சொன்னான். என்ன செய்ய, என் புத்தியதான் எதை கொண்டு அடிக்கன்னு தெரியல.
யார் இந்த கிழவி? இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததே கிடையாது. இது யாரையாவது கூட்டி வச்சு இப்படி கதை பேசுறதே இதுக்கு பொழப்பா போச்சு. எப்ப பாரு ஒரு ஆளு கிடைச்சிடக்கூடாது, உடனே விட்டுற மாட்டாளே. என்னதான் பேசுறானு.
அம்மாவா எப்படி இருக்கா? நல்லா இருக்கலா? என்ன செய்யறது, என் வீட்டுக்கு மருமவளா வர வேண்டியவா. என் நேரமோ அவ நேரமோ தெரியல. இப்ப எங்க இருக்கா, எப்படி இருக்கா, நல்லா இருக்காளா? ஆமா இருக்கா இருக்கா. என்ன தரேன்னு சொல்ல சொல்லுதியே. என்னதான் இருந்தாலும் சொந்த பந்தனு இல்லாம போயிட்டுல. ஒண்ணுக்குள்ள ஒண்ணு கொடுத்திருந்தா இது தேவையா? எவளையோ ஒருத்திய கொண்டாந்து உங்க மவனுக்கு கெட்டி வச்சியே, இன்னைக்கு உங்களை பாத்துக்கிறாளா? இல்ல இல்ல, வேலை வெட்டிக்கு போறேன்னு ஓடி போயிருதா. எல்லாம் உங்களுக்கு தேவைதான்.
ஓ, எங்க அம்மாவை பத்தி தான் பேசுறியா கிழவி? இவ மவளைதான் எங்க அப்பாவுக்கு கட்டி வைக்கிறான்னு இருந்தியா? அதுக்குதான் இந்த கிழவி இங்க வந்து இப்படி பொழப்புதா?
இல்ல ஐயா, தூங்கி எந்திரிச்சிட்டியா? வா, இந்த ஆச்சி வந்திருக்கா பாரு, வா என்னன்னு கேளு பேசு. இவன் தான் உன் பேரனாக்கும். ம், ஏலே எத்தனை படிக்க?
நாலாம் கிளாஸ் படிக்கிறேன். நீங்க என்ன இந்த பக்கம்? நீங்க யாரு? எங்க ஆச்சிக்கு சொந்தக்காரங்களா?
என்ன கேள்வி, உங்க ஆச்சிக்கு எல்லாமே நான் தான். என் மவளை தான் உன் அப்பனுக்கு கட்டி வைக்கதா இருந்துச்சு. உங்க ஆத்தாக்காரிய பார்த்து கட்டிக்கிட்டு வந்துட்டான். என்ன செய்ய? ம், அந்த குடுப்பனை என் மவளுக்கு இல்லாம போச்சு. இல்லைன்னா நீ இப்ப என் பேரனா இருந்திருப்ப.
அதுக்கு என்ன, இப்ப வேணும்னா உங்க மவளை கூட்டிட்டு வந்து எங்க அப்பாவுக்கு மறுபடியும் கட்டி வச்சிடலாமா?
பாவி பேல என்ன பேச்சு பேசுறான்? ஊரை வித்துட்டு நாள் என்றுவான் போல இருக்கே. ஏ அத்தா, ஏ மை, என்ன இப்படி எல்லாம் பேசுறான்? அவன் எப்பவுமே அப்படித்தான், மனசுல ஒன்னையும் வச்சுக்க வேண்டாம், பட்டு பட்டுன்னு பேசிடுவான். சின்ன பிள்ளைல.
என்ன பிள்ளைன்னா ஒண்ணும் இல்ல, எப்போ முடிஞ்ச கதைய இப்ப பேசிக்கிட்டு இருக்கீல, அதான் சொன்னேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லையா, என் மைனியை பார்த்த உடனே பழைய ஞாபகம் வந்துட்டு அதான் அப்படி பேசிக்கிட்டேன். சரி, என்ன உங்க அம்மா வேலைக்கு போயிருக்காளாக்கும்?
அம்மா, எங்க அம்மா வேலைக்கு போயிருக்கு, எங்க அப்பாவும் வேலைக்கு போயிருக்கு. அதான் எங்க ஆச்சி கூட நான் இருக்கல, அதனால எங்க அம்மா வேலைக்கு போகுது.
வீட்டு வேலையெல்லாம் யார் பாத்துக்கிறா?
யாரு? எங்க அம்மா காலையில சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு போயிரும், எங்க ஆச்சி மிச்ச வேலையை பார்க்கும். இப்ப எதுக்கு?
சும்மா கேட்டேன், வேற ஒண்ணும் இல்ல.
அப்படியா? சரி, எப்ப கிளம்புறீங்க?
என்னல பேச்சு இது? எங்க மைனி சின்ன பிள்ளை தானே, அவன் பேசுறதெல்லாம் நான் மனசுல வச்சுக்க மாட்டேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நிஜமா தான் கேக்குறேன், எப்ப கிளம்புறீங்கன்னு.
என்னல இது இப்படி பேசுற? வந்த உடனே என்ன போக சொன்னா என்ன அர்த்தம்? இப்பதானே வந்திருக்கேன், உங்க ஆத்தாக்காரியெல்லாம் வரட்டும், வந்த உடனே பார்த்துட்டு அப்புறமா போறேன்.
எதுக்கு? எங்க அம்மா கிட்டையும் என் மவ வாழ வேண்டிய வீடு இது, நீ வந்துட்ட, இல்லைன்னா இந்த வீட்டுக்கு என் மவ தான் மருமகளா வந்திருப்பா அப்படின்னு சொல்றதுக்கா?
என்ன பேச்சு பேசுற? இத்தனோண்டு இருந்துகிட்டு என்ன பேச்சு பேசுற? இப்ப அப்படி சொன்னாதான் என்ன? என்னதான் இருந்தாலும் என் மாவ வாழ வேண்டிய வீடு தானே.
உங்க மவ இப்போ புருஷன் வீட்டுல ஒழுங்கா வாழலையா, அவளை திரும்ப கொண்டாந்து இங்க வாழ வைக்கலாம்னு ஐடியா பண்ணிட்டீங்களாக்கும்.
என்னல பேசுற? அறிவு கட்டத்தனமா உளறிக்கிட்டு இருக்க. மைனி சும்மா ஒரு பேச்சுக்கு சொல்லுதாவோ.
ஆமா, பேச்சுக்கு சொல்லுதா? ஓ பேச்சுக்கு பேச்சுக்கு என்ன பேசணும்னு தெரியாது, சும்மா எதையாவது பேசணும்னு பேசிக்கிட்டு.
மைனி, இதுக்கு மேல இங்க இருந்தா எனக்கு மரியாதை கிடைக்காது. நான் வாரேன், இன்னொரு நாள் நீங்க மட்டும் இருக்கும்போது வாரேன் மைனி. அவன் சும்மா சின்ன பையன் ஏதோ பேசுறான்னா உடனே கிளம்பிடுவியாக்கும். அத்தா, இவனா சின்ன பையன் என்ன பேச்சு பேசுறான்? என்னாலெல்லாம் இனி ஒரு நிமிஷம் இங்க இருக்க முடியாது, நான் வாரேன்.
போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க, எங்க அப்பா வந்தா சொல்லுதே.
என்ன நீ, அவன் சின்ன பையன் ஏதோ கூறு இல்லாம பேசுறாங்கிறதுக்காக உடனே கிளம்பிடுவியா? இல்ல மைனி, இதுக்கு மேல இங்க இருந்தா சரிப்படாது. எனக்கு உங்க மேல எந்த கோபமும் இல்லை. இன்னொரு நாள் வாரேன். சரி, அப்போ உன் இஷ்டம், போயிட்டு வா. ஐயா வாரேன்.
ஆ போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
இல்ல இது என் ஊர்க்காரி, அவளை இந்த மாதிரி பேசி விரட்டி முடிக்கிட்டேன். அவ இருக்க போய் என்னால சொல்லவும் முடியாம மெல்லவும் முடியாம முழிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏமல எப்படி பண்ணின?
எப்பமோ முடிஞ்ச விஷயத்த எப்போ வந்து பேசிக்கிட்டு இருக்கா? நீயும் ஊம் போட்டு கட்டுட்டு இருக்க. அடுத்தால எங்க அம்மா வர்ற நேரம் ஆயிட்டு. எங்க அம்மா வந்தாலும் இப்படித்தான் எதையாவது சொல்லுவா. அப்புறம் எங்க அம்மாவுக்கு மனசு கஷ்டமா இருக்கும். அதான் ஒரே அடியா முடிக்க பத்திட்டேன்.
வர வர உன் அழிச்சாட்டியும் தாங்க முடியல. யாருக்கும் மரியாதை கொடுக்கறது கிடையாது. பெரிய ஓ சின்ன பொண்ணு கிடையாது. உன் இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? அவ என் ஊருக்காரி, அவளை இப்படி அவமானப்படுத்தி அனுப்பிட்டேன். உன் வாயில சூடு வைக்கிறனா இல்லையான்னு பாரு.
பேசாம போயிரு. இந்த அளவுக்கு அதுக்கு மரியாதை கொடுத்தது பெருசு. என்ன நினைச்சிட்டு இருக்க? அவ இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருப்பா, நீனும் உட்கார்ந்து கேட்டுக்கிட்டு இருப்பியா? எங்க அப்பாவுக்கு எப்பவோ கல்யாணம் ஆகி நான் பிறந்துட்டேன். இப்போ வந்து நின்னுக்கிட்டு என் மவளை கட்டியிருக்கலாம், என் மவளை கட்டாம போனனாலதான் நீ கஷ்டப்படுத, நீ அப்படி இருக்க இப்படி இருக்கன்னு தூண்டி விடுது. அப்புறம் எங்க அம்மா வந்த பிறகு சண்டை இழுத்து விடுறதுக்கு இங்க உட்கார்ந்து டேரா போட்டுட்டு இருக்கு. பிறகு விரட்டி விடாம என்ன செய்வேன்?
ஆமால, அவ சண்டை போட்டா. நீ உன் கண்ணால அதை பாத்தியோ? சும்மா எதேச்சியா மனசுல பட்டதை சொன்னான்.
மனசுல பட்டத சொல்லுதா. வந்தாளோ டீய குடுத்தாளோ ஏதாவது தின்னாளோ பேசாம எல்லாரையும் நல்லா விசாரிச்சாலோ போயிருந்தா நான் ஒன்னும் சொல்லியிருக்க மாட்டேன். நான் ஏன் சொல்ல போறேன்? அங்க உட்காந்துக்கிட்டு எதையாவது குசும்பு பேசிக்கிட்டு பழைய கதையை வாயை திறந்து நல்லா சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கு. நீயும் ஊ போட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. உனக்கு குசும்பு பேசுறதுக்கு ஆள் இல்லைன்னதும் யாரு என்ன சொன்னாலும் உட்காந்து கேட்டுட்டு இருப்பியா? பேசாம போய் வேலையை பாரு.
ஆமால, நான் இப்ப பேசுனதுதான் தப்பா போச்சு. நாங்களும் உன் ஆத்தாக்காரி, அவ ஆத்தாக்காரி வந்த உடனே ரூமுக்குள்ள போய் உட்காந்துக்கிட்டு கதை பேசுறாளே. அப்போ எங்க முன்னாடியில உட்காந்து பேச வேண்டியதானே, என்னத்துக்கு பேச மாட்டேங்கிறா?
ஆமா, ரூமுக்குள்ள உட்காந்து கதை பேசிச்சு. நீ பாத்தியா? ஏதாவது உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும். அப்படியே ஏதாவது சேலை எடுத்திருந்தா அவ அம்மா கிட்ட நல்லா இருக்காமா அப்படின்னு காட்டும். நானும் தான் பார்த்திருக்கேன். ஏன் ஒரு அம்மா கிட்ட இதெல்லாம் சொல்லக்கூடாதா? உன்னைய பத்தி ஒரு நாள் கூட எங்க அம்மா அவ அம்மா கிட்ட தப்பா சொன்னதே கிடையாது தெரியுமா? ஆனா நீ தான் இப்படி எல்லாம் பேசுற. இப்ப என்னத்துக்கு வாயை பழக்கிற? உனக்கா ஒரு புத்தி. ஆத்தாள கூட்டிட்டு போய் ரூமுக்குள்ள உட்காந்து குசும்பு பேசுவாளோ, நம்மளை பத்தி ஏதாவது சொல்லுவாளோ அப்படின்னு. என்னைக்காவது எங்க அம்மா அப்படி பேசிருக்கா? உனக்கு கால் வலினா கூட உன் காலை பிடிச்சி மடியில வச்சுக்கிட்டு எண்ணெய் தேய்ச்சி விட்டுருக்கா இல்லையா சொல்லு? எல்லா வேலையும் எங்க அம்மா வேலைக்கு போயிட்டு வந்தும் செய்துல. நீ தான் என்னத்தையாவது சொல்லிட்டு இருக்க.
அதெல்லாம் செய்யறாதான், யார் இல்லைன்னு சொன்னா என்னதான் இருந்தாலும் நான் மாமியா மனசாத்தாம ஏதாவது சொல்லியிருப்பேன். உடனே அவகிட்ட போய் எழுதிடாத.
எனக்கு இதான் வேலை பாரு, நான் போய் எழுதுறதுக்கு. போய் உன் வேலையை பாரு. எங்க அம்மா வர நேரம் ஆயிட்டு, அப்புறம் நீ ஏன் என்னத்தையாவது உளறி கொட்டுவ.
ஆமால, அதுவும் சரிதான். எனக்கு வாய் கொழுப்பு, சும்மாவும் இருக்க முடிய மாட்டேக்கு. உங்க அம்மா என்னை நல்லா தான் பாத்துக்கிறதா. ஆனாலும் என்ன செய்ய, நேரம் போல நீ என்னத்தையாவது பேசிடுவேன். சரி, இதெல்லாம் மனசுல வச்சுக்காத. நான் போய் டீயை போட்டு பிளாஸ்கில் ஊத்தி வைக்கேன். உங்க அம்மா வந்த உடனே டீயை குடிச்சிட்டு ஏதாவது வேலை இருந்தா செய்வா.
ஒன்றும் குறைச்சல, போ போ. இன்னும் பேச்சு பேசுது. பாவம் எங்க அம்மா, வேலையில இருந்து வந்து டயர்டா இருக்கும், படுத்தி தான் இருக்குது.
ஐ, எந்த நேரமும் உட்காந்து டிவி தான் பார்த்துக்கிட்டு இருக்கியா? ஆச்சிக்கு கூட மாட ஏதாவது ஹெல்ப் பண்ணலாம்ல?
ஐயோ அம்மா, இவ்வளவு நேரம் ஆச்சி நானும் டிவி தான் பார்த்துட்டு இருந்தோம். நீ சீக்கிரமே வந்துட்டியா?
ஆமாடா, இன்னைக்கு சீக்கிரமே வேலை முடிஞ்சிருச்சு, அதான் சீக்கிரமே வந்துட்டேன். சரி, பேக்ல ஸ்நாக்ஸ் இருக்கு, ஆச்சிக்கு எடுத்து கொடு.
சரிம்மா, நீ போய் ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வா. ஆச்சி டீ போட்டுக்கும் எடுத்துட்டு வரேன், சரியா?
சரி தங்கம்.